உங்களுடைய முகம் ஒரே வாரத்தில் மாற்றம் தெரியும். ஒரு மாதத்தில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். ஒரு மண்டலத்தில் முகத்தில் சுருக்கங்கள் இல்லாமல், மடிப்புகள் இல்லாமல் உங்களுக்கு முகம் அழகாக பிரைட்டாக தெரியும். சிசேரியன் பண்ணதுக்கப்புறம் வயிற்றுல அந்த தழும்பு இருக்குதுங்க, இந்த எண்ணெயை அப்படியே அப்ளை பண்ணிட்டே வாங்க, அந்த தழும்பு அடையாளம் தெரியாமல் மாறும். ஒரு ஆயில், அந்த ஆயிலை நீங்களே தயார் பண்ணி உங்கள் முகத்துக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, சரிங்களா? என்ன பண்ணாலும் இந்த முகச்சுருக்கம் மட்டும் மறையவே மாட்டேங்குதுங்க. இதுக்கு ஏதாவது எளிமையான தீர்வு இருக்குதா அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபரா நீங்கள், உங்களுக்காகவே இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம முகச்சுருக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த முகச்சுருக்கம் அப்படின்றது ஏதோ ஒரு முதுமையில் ஒரு 80 வயசு 90 வயசு பாட்டியை பார்த்தோம்னா முகம் ஃபுல்லாக அப்படியே சுருக்கமாக மடிப்பு மடிப்பாக உளுந்து தொங்கும். இப்படி தான் நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு இளைஞர்களுக்கே இளைஞிகளுக்கே வரக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு ஏற்பட்டிருக்குது. 30 வயசுலேயே அவர்களுக்கு வந்து முகச்சுருக்கம் இருக்குதுங்க. இதுக்கு ஏதாவது வந்து சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பியூட்டி பார்லரை தேடி ஓடக்கூடிய ஒரு சூழல் இருக்குதுங்க. இதுக்கு என்னதாங்க காரணம்? எப்பயுமே அதனுடைய அந்த அறிகுறிகளை, இப்போ முகத்துக்கு ஏதாவது ஒரு மாய்ச்சர் ஸ்க்ரீம் இருக்கா, அதுக்கு ஏதாவது நாங்கள் அப்ளை பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடி ஓடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதை அப்ளை பண்ண சமயம் மட்டும் முகம் பிரைட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ஒரு 3 மணி நேரம் கழித்து அல்லது ஒரு நாள் கழித்து பார்த்தோம்னா திரும்பவும் அந்த முகச்சுருக்கம், அந்த வாட்டமான முகம், ட்ரையான முகம் நமக்கு இருக்குது. அப்போ அது நல்ல ஃப்ரெஷ்ஷாக பிரைட்டாக இளமையாக நம்மளுடைய முகம் இருக்கணும், சுருக்கம் இல்லாமல் இருக்கணும்னா அதற்கு அடிப்படையான காரணம் தான் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம குணப்படுத்திக்கிறது தான் பெஸ்ட். என்ன பண்ணலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய உணவு முறையின் தவறான உணவு முறை பழக்க வழக்கங்கள் தான் நம்முடைய முகச்சுருக்கத்திற்கு காரணமாக இருக்கிறது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் படிப்படியாக நம்ம வந்து மாறிட்டே வந்துட்டோம். இப்போ அன்றைய காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் அன்றைய காலகட்டத்தில் நல்லா வாழ்ந்தாங்களே, ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்களே, அழகாக வாழ்ந்தாங்களே, நீண்ட நாள் வாழ்ந்தாங்களேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அவங்கள தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்க முடியுது. இன்றைக்கி நம்ம நிறைய நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் சக்ஸஸ் ஆகணும்னா ஏற்கனவே சக்ஸஸ் ஆனவங்களுடைய ஃபார்முலாவை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, அது மாதிரி. அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் இந்த முகச்சுருக்கம் வராமல் என்றும் இளமையாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க? ஏன்னா ஒரு சில பேரை பார்த்தோம்னா 70 வயசுன்னு சொல்கிறாங்க, 75 வயசுன்னு சொல்கிறாங்க. ஆனால் முகத்தில் கொஞ்சம் கூட சுருக்கமே இல்லை. அவரை பார்த்தா ஏதோ 40 வயசுக்காரர் மாதிரி இருக்கிறாரு, 35 வயசுக்காரர் மாதிரி இருக்கிறாரு. அப்போ இவர் எப்படி இந்த முகத்தை வந்து பராமரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. முகச்சுருக்கம் வராமல் பாதுகாத்தாலே உங்களுடைய உடல் முழுவதுமே சுருக்கம் வராது. உடலில் சுருக்கம் வந்து வருதுன்னா ஃபஸ்ட்டு முகத்தில் கொஞ்சம் லைட் லைட்டாக சுருக்கங்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்போ உடலில் சுருக்கங்களும் அதிகமாயிரும். அதான் அந்த வயதான தோற்றத்துக்கு கொண்டு போகிற ஒரு விஷயமே. ரைட். அப்போ இதுக்கு காரணம் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எண்ணெயில் பொரித்த உணவுகள் அதிகமாக யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவர்களுக்கு முகச்சுருக்கம் ஃபஸ்ட்டு வரும். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி எண்ணெயில் பொரித்த உணவுகள் தான் அதிகமாக சாப்பிடக்கூடிய பழக்க வழக்கங்கள் உருவாயிருக்கு. ஆமாம், இன்றைக்கி கார்னர் கார்னரில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மிச்சர் கடை தான். ஆமாம், இப்போ மிச்சரு, சேவு இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, எண்ணெயில் பொரித்த உணவுகள். ஆமாம், அசைவம் சாப்பிடணும்னா கூட அந்த அசைவ உணவுகளை கூட பொரித்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி வந்து அதிகமாக இருக்குது. இப்படி அதிகமாக எண்ணெயில் பொரித்த உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நம்மளுடைய முகச்சுருக்கத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று. அடுத்தது ட்ரை ஃபுட்டு. காலையில் தோசை சாப்பிட்றாங்க, தோசையுமே ட்ரையாக வர வர வரன்னு தான் இருக்குது. ஓகேங்களா? ஆமாம், சப்பாத்தி சாப்பிட்றாங்க, வர வரன்னு தான் இருக்குது. ரொட்டிங்க வர வரன்னு தான் இருக்குது பாருங்களேன். ஃப்ரைட் ரைஸு இப்படி எல்லாம் பாருங்கள், ட்ரையாக இருக்கக்கூடிய உணவுகளாக இன்றைக்கி சாப்பிடக்கூடிய பழக்க வழக்கம் அதிகமாக இருக்குது. இப்படி எண்ணெயில் பொரித்த உணவுகள், ட்ரையாக இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டே வரப்படும் பொழுது அது நம்மளுடைய வயதான தோற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்க செய்யுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதுக்கு என்னதாங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாதிரி ட்ரையான உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள் நமது உடம்புக்குள்ள இது கழிவுகளாக தேங்க ஆரம்பிக்குது. இந்த கழிவுகள் உள்ளுக்குள்ளே தேங்கி இருந்தாலே நம்ம முதுமையான தோற்றத்துக்குள்ளே போயிடுவோம். அதுதான் ரியாலிட்டி. அப்போ இளமையாக இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவை வெளியேற்றுறது மேலே ரொம்ப கவனம் வச்சுருப்பாங்க. அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டு மேலே, நல்லா சுவாசிக்கக்கூடிய காற்று, குளிக்கக்கூடிய தண்ணி, இப்படி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் கவனம் வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்றும் இளமையாக இருப்பாங்க. அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களை காப்பி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த முன்னோர்கள் அன்றைக்கு வாழ்ந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு தண்ணி பிரச்சனை கிடையாது, இவ்வளவு பொல்யூஷன் பிரச்சனை கிடையாது, இவ்வளவு இந்த மாதிரி உணவு வெரைட்டி வெரைட்டியெல்லாம் கிடையாது. அன்னைக்கு அவங்க நல்ல கிராமத்தில் பசுமையான வெளியில் ஓப்பன் ஸ்பேஸில் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. சுத்தமான காற்றை நிறைய சுவாசித்தாங்க. சுத்தமான தண்ணியை முதல்ல நல்லா பயன்படுத்தினாங்க. டைரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக விளைஞ்ச ஐட்டங்களை தான் அதிகமாக அவங்க வந்து உணவுகளாக உண்டாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாமே பேக்டு ஐட்டம் தான். எல்லாம் வெளியிலேருந்து பேக் பண்ணி ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு, திரும்பவும் நம்ம வீட்டில் வாங்கி ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு, அப்புறம்தான் அந்த காயை கட் பண்ணி சமையலுக்கு போடுற மாதிரி இருக்குது. பழம் வாங்கினா பழத்தையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு கட் பண்ணி சமையலுக்கு போடுற மாதிரி இருக்குது. ஆமாம், அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லை. மரத்துலேருந்தே நேரடியாக பிடுங்கி சாப்பிட்டாங்க. மரத்திலிருந்து நேரடியாக மார்க்கெட்டுக்கு வரும், மார்க்கெட்லேருந்து டைரெக்டாக வாங்கினாங்க. இன்றைக்கி ஆனால் அதில் எவ்வளவு கெமிக்கல், அந்த கலர் அப்படியே இருக்கணும், அது சைனிங்காக இருக்கணும், அது வந்து சீக்கிரம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பழங்களுக்கே ஏதாவது ஒரு கெமிக்கல் ஃபார்மேஷன் அப்ளை பண்ணியோ இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டோலாம் இன்றைக்கி வருது அப்படின்றத நம்ம சமீபமாக கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இது மாதிரி வந்து ஆர்டிஃபிஷியலாக ரெடி பண்ணக்கூடிய சில உணவு முறைகள் எல்லாமே நமக்கு முதுமை தோற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றோம்.
அப்போ நம்ம அந்த மாதிரி அவர்கள் வாழ்ந்த மாதிரி இயற்கையான வாழ்வியல் முறைகளுக்கு நம்ம போக முடியுமா அப்படின்னா அதுவும் முடியலை. ஆமாம். அப்போ அவங்க அங்கே நல்ல அழகான ஒரு இயற்கையான சூழலில் வாழ்ந்தது மாதிரி வாழ முடியாமல் இன்னைக்கு அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு சூழல்கள்லாம் இன்றைக்கி வந்து பெருகிக்கிட்டு இருக்குது. அப்போ ஒரு சுத்தமான காற்று, ஆக்சிஜன் நம்ம சுவாசிக்க முடியலை. ஆக்சிஜனுடைய பற்றாக்குறை உங்களுடைய முதுமை தோற்றத்திற்கு மிக முக்கிய காரணம். நீங்கள் பாருங்கள், அதிகாலை எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 4:30 to 6 இந்த நேரத்தில் உட்காந்து ஒரு பிராணாயாமா பயிற்சி பண்ணி பாருங்களேன், ஒரு மூச்சு பயிற்சி. அந்த சமயத்தில் கிடைக்கக்கூடிய காற்று உங்களை என்றென்றும் இளமையாக வச்சுக்கிறோம், ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ அந்த காற்றை நம்ம வந்து சுவாசிக்கப்படும் பொழுது உங்களுடைய ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆக்சிஜன் சுத்தமாக வந்து போய் சேரும். அப்போ கழிவு முதல்ல வெளியேற்றப்படும், உள்ளுக்குள்ளே இருந்த கழிவுகள், தேவையில்லாத கழிவுகள் வெளியேற்றப்படும். உடம்பு சைனிங் ஆகும், ஃபேஸ் பிரைட் ஆகும், அந்த கருமை தோற்றம் மாறும், இளமை தோற்றம் அதிகரிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முதுமையிலிருந்து ஈஸியாக நீங்கள் வெளியே வரணும்னா, உங்களுடைய முகச்சுருக்கத்திலிருந்து ஈஸியாக நீங்கள் வெளியே வரணும்னா இதுதான் பெஸ்ட். ஆமாம். இது போக உணவு முறைகளில் வேறு என்னெல்லாம் நம்ம இதுக்கு பண்ணலாம். இதுக்கு ஏதாவது இந்த முகச்சுருக்கத்தை மட்டும் மறைச்சா போதுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக புஸ்ஸுன்னு இருக்கும், உடம்பு ஃபுல்லாக சதையாக அப்படியே வந்து இடுப்பு மசில்ஸு, கை மசில்ஸு, பேக்கில் மசில்ஸு, பெட்டக்ஸ் மசில்ஸு, தை மசில்ஸுன்னு எல்லாம் தூங்கும். ஆனால் அதெல்லாம் அவங்க கவலைப்படுறதே கிடையாது. இந்த ஃபேஸுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பியூட்டி பார்லரை போய் அதை 7 கோட்டிங் போட்டு அழகுபடுத்தி முகத்தை மட்டுமே அழகாக காமிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் இன்றைக்கி அதிகமாகிக்கிட்டு இருக்குது. உடலை சுத்தமாக்கினால் முகம் சுத்தமாகும், உடலை அழகாக்கினால் முகம் அழகாகும். அவ்வளோதான். உடல் சுத்தம் என்பது குடல் சுத்தமே உடல் சுத்தம் அப்படின்றத தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்போ குடலை சுத்தம் செய்யுங்கள், உங்கள் உடல் சுத்தமாகும். உங்கள் உடல் சுத்தமானால் உங்கள் முகம் சுத்தமாகும். அப்போ தான் முக சுருக்கத்துக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். பெட்டர். இல்லைனா வந்து நீங்கள் சுருக்கத்துக்கு ஏதாவது நீங்கள் ஆயின்மெண்ட் வாங்கி அப்ளை பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான், தீர்வாகாது. நான் இருந்தாலும் ஒரு அருமையான ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு ஆயில், அந்த ஆயிலை நீங்களே தயார் பண்ணி உங்கள் முகத்துக்கு அப்ளை பண்ண போகிறீங்க. சரிங்களா? இது போக உங்களுடைய உணவு முறைகளில் இனிமேல் நீங்கள் மாற்றத்துக்கு கொண்டு வர வேண்டிய உணவு முறைகள், இப்போ எல்லாம் தவறுகள் என்னன்னு பார்த்தோம். மாற்றத்திற்கு கொண்டு வரக்கூடிய உணவு முறைகள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, காலையில் முதல்ல வந்து ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது பழங்களோ வெஜிடபிள்ஸோ இலைகள், அதாவது கீரைகளோ ஒரு ஜூஸ் சாப்பிடுங்க. என்ன ஜூஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் அது ஃப்ரெஷ் ஜூஸாக இருக்கணும். அதில் பால் சேர்க்கக்கூடாது, ஜீனி சேர்க்கக்கூடாது. குறிப்பாக உங்களுடைய உணவு முறைகள்லேருந்து ஜீனியை மட்டும் வெளியே தூக்கி போடுங்க, முகச்சுருக்கம் வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். அதாவது ஒரு நாளைக்கு டெய்லி நீங்கள் எவ்வளவு சுகர் எடுக்கிறீங்கன்னு சொல்லி கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ஆமாம், 5 கிராம் சுகர் எடுத்தாலே போதும், அதுவே அதிகம் அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து ஒரு மனித பாடிக்கு தேவையான ஒரு விஷயம். ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 15 கிராமுக்கு அதிகமாக தான் எடுத்துக்கிட்டாங்க. 15 கிராம் விட அதிகமாக எடுத்துக்கிறாங்க. சில பேர் 30 கிராம் 50 கிராம் அப்படில போயிட்டே இருக்குது, அதிகமாக தான் இருக்குது. இது உங்களுடைய முதுமை தோற்றத்திற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. நாளையிலிருந்து இல்லை, இன்னையிலிருந்தே இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நபர்கள் இன்னையிலிருந்து நான் ஒரு முடிவெடுக்கிறேன்பா, ஒயிட் சுகர் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற முடிவெடுங்க. உங்களுடைய முகம் ஒரே வாரத்தில் மாற்றம் தெரியும். ஒரு மாதத்தில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். ஒரு மண்டலத்தில் முகத்தில் சுருக்கங்கள் இல்லாமல், மடிப்புகள் இல்லாமல் உங்களுக்கு முகம் அழகாக பிரைட்டாக தெரியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிள். ஏன்னா நான் சொல்கிற இப்போ மற்ற விஷயங்கள்லாம் கடைபிடிக்கிறத விட மிக முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ண வேண்டியது. ரைட். இதற்கடுத்து நீங்கள் சேர்த்துக்க கொள்ளக்கூடிய உணவுகளில் இது மாதிரி fresh juice, fresh fruit juice அல்லது ஃப்ரெஷ்ஷாக வந்து லீஃப், எனி லீஃப் ஜூஸ், ஓகேங்களா? அதுபோல் ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள் சூப். இது வந்து மார்னிங்கில் நீங்கள் எடுக்கணும், சாப்பாட்டுக்கெல்லாம் முன்னாடி. ஆமாம், டெய்லி எடுக்கணும் அப்படின்றத வச்சுக்கோங்க. எவ்வளோ நாளைக்குங்க எடுக்கணும்? லைஃப் டைம் எடுத்துக்கலாம். உங்கள் முகச்சுருக்கம் எவ்வளோ நாளைக்கு வர வேணாம்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படி வச்சுக்கோங்களேன், பெட்டர். காலையில் எழுந்தவுடன் காலை கடன் கழிச்சிடணும், சரிங்களா? மலம் கழிச்சிடணும். அதில் உங்களுக்கு சிக்கல் இருக்குன்னா அதுக்கு தக்கன நீங்கள் முன்கூட்டியே இரவு மலத்தை வெளியேற்றுறதுக்கு தேவையான மாதிரியெல்லாம் முன்னேற்பாடுகளாக நீங்கள் நார்ச்சத்து உள்ள உணவுகள், நார்ச்சத்து உள்ள பழங்களை மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை நம்ம வந்து சூரணங்கள் அதெல்லாம் இருக்குல்ல, திரிவிழா சூரணம், நிலாவாரை சூரணம், அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கங்க. காலையில் எந்திரிச்சோன்னே மலம் கழிச்சிடணும். மலம் கழிச்சிட்டு தண்ணி நல்லா குடிக்கணும். ஒரு 2 லிட்டரு நல்லா அப்படியே உள்ளே நல்லா க்ளீனாகி வர்ற மாதிரி கூட நீங்கள் வந்து குடிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 3/4 லிட்டரு 1 லிட்டராவது குடிங்க, பெட்டராக இருக்கும். குடிச்சிட்டு கொஞ்சம் வாக் பண்ணுங்கள். கிளென்சிங் பண்ணிவிட்டு ஜூஸ் ஒன்று குடிங்க, இது மஸ்ட்டு. அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு, நட்ஸ் வகையில் எடுத்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, கடலை, நிலக்கடலை, அந்த மாதிரி இப்போல்லாம் வந்து நட்ஸ் வகைகளில் நீங்கள் வந்து உணவுகளை கொஞ்சம் சேர்த்துக்குங்க, ஓகேங்களா? அது ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து இடையில சாப்பிட்றது, நைட்டு சாப்பிட்றது, அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் உங்களுடைய முகச்சுருக்கத்தை போக்கும். பாதாம் பருப்பு முகச்சுருக்கத்தை போக்குறதுல ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்க. ஒரு ஆயில் சொல்கிறேன். இந்த ஆயிலை நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதையும் சொல்கிறேன், பண்ணுங்கள். இந்த ஆயிலை மட்டும் நீங்கள் தினந்தோறும் உங்களுடைய முகத்தில் மற்றும் முகச்சுருக்கம் போல் எங்கெல்லாம் தோல் சுருக்கம் இருக்குதோ அதிலெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக அதிலிருந்து வெளியே வந்துடலாம். என்ன எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னம்னா, ஆலிவ் ஆயில் வாங்கிக்கோங்க. ஆலிவ் ஆயில் ஒரு 100 ml அப்படின்னா, அதுக்கப்புறம் மகிழம்பூ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இப்போ நாட்டு மருந்து கடைகளில், ஆயுர்வேத கடைகள்லாம் கிடைக்கும். இந்த மகிழம்பூவை காய வச்சே வச்சுருப்பாங்க. மகிழம்பூவு, இந்த மகிழம்பூவை நல்லா காய வச்சு அந்த மகிழம்பூவை வாங்கிக்கோங்க. ஒரு 50 கிராம் மகிழம்பூவை எடுத்து ஒரு 100 மில்லி இருக்கக்கூடிய அந்த ஆலிவ் ஆயிலில், ஓகேங்களா, ஆமாம், வந்து போட்டு சூரிய ஒளியில் நேரடியாக அங்கே படுற மாதிரி வச்சுருங்க. இந்த சூரிய ஒளியில் மகிழம்பூவோட எசன்ஸு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலிவ் ஆயிலில் இறங்கும்.
ஆலிவ் ஆயிலே ஃபேஸுக்கு இன்னும் சூப்பரு, மகிழம்பூ இன்னும் அற்புதமான தன்மையை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ அந்த மகிழம்பூவோட சாறு, அந்த எசன்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி இதில் ஆலிவ் ஆயிலில் இறங்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 3 டேஸ் கூட வைக்கலாம் நம்ம, அதிகபட்சம் 7 நாள் கூட வைக்கலாம் அந்த எசன்ஸ் நல்லா இன்னும் இறங்குறதுக்காக. அதாவது இதை வந்து காய்ச்சுறதை விட சூரிய ஒளி, சூரிய வெப்பத்தின் மூலமாக நம்ம எசன்ஸ் இறக்குறது இன்னும் ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. ஆமாம், அதனால் ஒரு 3 டேஸ் வைங்களேன் போதும், குறைஞ்சபட்சம் 3 டேஸ் வைங்க போதும். நல்லா அப்படியே இறங்கிருங்க எசன்ஸு. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த எண்ணெயை வந்து பாட்டிலில் ஊற்றி வச்சு வடிகட்டிட்டு கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வடிகட்டிட்டு அந்த எண்ணெயை எடுத்து உங்களுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டே வாங்க. பகல்லையும் அப்ளை பண்ணலாம், இரவுலையும் அப்ளை பண்ணலாம். நைட்டு படுத்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டும் படுக்கலாம். அல்லது நீங்கள் பகல் நேரத்துலையுமே அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் குளிக்க போகிறத நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து சிசேரியன் பண்ணதுக்கப்புறம் வயிற்றில் அந்த தழும்பு இருக்குதுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல, அவர்களுக்கும் இந்த எண்ணெயை அப்படியே அப்ளை பண்ணிட்டே வாங்க. அந்த தழும்பு அடையாளம் தெரியாமல் மாறும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த அனுபவங்கள் கிடைச்சதுக்கப்புறம் இந்த டிப்ஸை உங்களுக்கு உறவினர்கள், நண்பர்களுக்கும் சொல்லி அவர்களையும் முகச்சுருக்கத்திலிருந்து மீண்டு, முதுமையிலிருந்து மீண்டு என்றும் இளமையாக வாழுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.